அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை புன்னாக கௌரி விரத நாள். அதாவது இந்த நாளில் புன்னை மரத்தரையில் அம்பிகையை எழுந்தருள செய்து அம்பிகையை புன்னை மலர்களால் பூஜித்து வழிபட வேண்டும். புன்னை மரத்தை தல விருட்சமாக உடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபடல் வேண்டும். தமிழ்நாட்டில் புன்னை மர தல விருட்சமாக கொண்ட ஆலயங்களில் ஒன்றுதான் திருப்புறம்பியம் ஸ்ரீ சாட்சிநாதேஸ்வரர் திருக்கோவில். அங்கு செல்வோம். திருப்புறம்பயம் ஸ்ரீ சாட்சிநாதேஸ்வரர் திருக்கோவில். தேவார பாடல் பெற்ற சோழ நாட்டு வடகரையில் அமைந்த நாற்பத்தி ஆறாவது திருத்தலம் இது. கும்பகோணத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பிரளயத்திற்கு புறம்பாய் இருந்தமையினால் புறம்பு அயம், திருப்புறம்பயம் என ஊர் பெயர் பெற்றது. பிற்கால சோழ பேரரசு உருவாக காரணமாக சிறப்புமிக்க போர் நடந்த ஊர் இது. இந்த போரில் வெற்றியின் நினைவாக முதலாம் ஆதித்த சோழன் இங்கிருந்த செங்கற் கோயிலை அழகிய கருங்கல் கோவிலாக கட்டினான். கிருத்தயுக முடிவில் உண்டான பிரளயத்திலிருந்து இந்த ஆலயத்தை காக்கும் பொறுப்பை விநாயகரிடம் சிவபெருமான் ஒப்படைத்தார். ஆணையை ஏற்று விநாயகர் ஓங்காரத்தை பிரயோகம் செய்து ஏழு கடலின் ஆக்ரோஷத்தை ஒரு கிணற்றுக்குள் அடக்கினார். திருக்குளத்தில் கிழக்கே இந்த ஏழு கடல் கிணறு அமைந்துள்ளது. இதனால் வருண பகவான் கடல் பொருட்களாகிய சங்கம், நத்தக்கூடு, கிளிஞ்சல், கடல் நுரை ஆகியவற்றால் விநாயகரை பிரதிஷ்டை செய்தார். இவருக்கு பிரளயம் காத்த விநாயகர் என பெயரிட்டார். பிரளயம் காத்த விநாயகருக்கு எப்போதும் தேன் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி அன்று டின் டின்னாக தேன் அபிஷேகம் செய்யப்படும். அவை அனைத்தும் விநாயகர் சிலைக்குள்ளேயே சென்றுவிடும். மதுரையை சார்ந்த அரதனகுப்தன் என்னும் வணிகர் இந்த ஆலய வன்னி மரத்தின் கீழ் பாம்பு தீண்டி இறந்தான். இவனுடன் வந்த இளம் கன்னி ரத்னாவளி இவ்வாலய ஈசனிடம் அழுது வேண்டினாள். ஈசன் காட்சியளித்து வணிகனை உயிர்ப்பித்து மடைப்பள்ளி, வன்னிமரம், கிணறு ஆகியவற்றை சாட்சியாக வைத்து திருமணம் நடத்தி வைத்தார். மதுரை சென்ற வணிகனின் மூத்த மனைவி இவளை ஏற்காத நிலையில் இறைவன் சாட்சிகளுடன் அவர் முன் தோன்றி உண்மையை உரைத்தார். சாட்சியாக வந்த மடைப்பள்ளி, வன்னிமரம், கிணறு ஆகியவை இன்றும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ளது. இந்த கதையை ஒட்டியே இப்புன்னைவனநாதர் சாட்சிநாதர் என அழைக்கப்படுகிறார். அகத்தியர், புலத்தியர், ஜனகர், சனந்தனர், விஸ்வாமித்திரர் ஆகியோர் வழிபட்ட லிங்க திருமேனிகள் இங்கு உள்ளன. முருகனை குழந்தை வடிவில் தன் இடையில் தாங்கி நிற்கும் ஸ்ரீ குகாம்பிகை சன்னதி இங்கு சிறப்பாகும். இந்த அன்னைக்கு சாம்பிராணி தைலம் மட்டும் சார்த்தப்படும். நால்வர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை சன்னதிகளும் இங்கு சிறப்பு. இது திருமணப்பேறு கிடைக்க பரிகாரத்தலம். பிரம்ம தீர்த்தமும் சப்தசாகர கிணறும் தீர்த்தமும் ஆகும். இறைவி கரும்படு சொல்லி அம்மை, இக்ஷுவாணி என்னும் பெயர்களும் பெற்றுள்ளார். கொடிமரம், பலிபீடம், நந்தியை கடந்து சென்றால் உள்ளே மூலவர் சன்னதிக்கு இடப்புறமாக குகாம்பிகை சன்னதி, கரும்படு சொல்லியம்மை சன்னதியும் உள்ளது. உள்ளே சுவாமி கரைவருக்கு முன்பு நந்தி உள்ளது. இருபுறமும் விநாயகரும் முருகனும் உள்ளனர். அருகில் தேன் விநாயகர் உள்ளார். இடப்புறம் சூரியன், சந்திரன் ஆகியோர் உள்ளனர். நடராஜர் மண்டபமும் நவகிரகங்களும் கருவறை கோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை ஆகியோரும் உள்ளனர். அப்பரும் சம்பந்தரும் சுந்தரரும் மூவரும் தேவாரம் பாடிய தலம் இத்தலம். திருச்சுற்றில் சோமாஸ்கந்தர், சுப்பிரமணியர், கஜலட்சுமி ஆகியோர் உள்ளனர். தொடர்ந்து பானலிங்கம், மூன்று நந்திகள் உள்ளனர். மேல்தளத்தில் சட்டநாதர் உள்ளார். தலமரம் புன்னை மரம். மாசி மகத்தை முன்னிட்டு பத்து நாள் பெருந்திருவிழா நடைபெறுகிறது. மகா சிவராத்திரி, திருவாதிரை, அன்னாபிஷேகம் முதலிய விழாக்களும் பிரதோஷம், அஷ்டமி, கந்தசஷ்டி போன்றவைகளும் இங்கு நடைபெறும் திருவிழாக்களாகும். திருமணப்பேறு மற்றும் மகப்பேற்கும் நீண்ட ஆயுளுக்கும் இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுத்தி எல்லா நலன்களையும் தந்தருளும் திருப்புறம்பயம் ஸ்ரீ சாட்சிநாதரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.